என் அன்பு தங்கமே, நீ அழுதது எல்லாம் போதும். இந்த தேதி உன் கண்ணில் பட்டது என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்த ஒரு பெண் வருகிறாள் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த பெண் யார் என்று உனக்கு உன் அம்மா சொல்லிவிடத்தான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் மாற்றத்தை நடத்தக்கூடிய இந்த பெண் எதை செய்ய போகிறாள், எந்த விஷயத்தை உனக்கு நடத்தி கொடுக்க போகிறாள் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உன்னோடு நான் வருகின்ற பொழுது எப்பொழுதும் என் பிள்ளை மனதில் இருக்கின்ற ஒரு சில குழப்பங்களைக் கண்டு உன் அம்மா நானுமே உனக்கு எப்படி இந்த குழப்பத்தில் இருந்து நாம் விடுதலையை கொடுக்கப் போகிறோம், எப்படி இந்த குழப்பத்திலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வரப் போகிறோம் என்று பல சிந்தனைகளோடு தான் வருகின்றேன். என் பிள்ளைக்கு ஒரு சில விஷயங்கள் மட்டுமே புரிந்துவிட்டால் போதும், ஒரு சில உண்மைகள் மட்டுமே என் பிள்ளைக்கு தெரிந்துவிட்டால் போதும். என் பிள்ளை நிச்சயமாக அதை தன் வாழ்க்கையாக மாற்றிடுவாய். இதை நிச்சயமாக என் குழந்தை உன் வாழ்க்கையில் உண்மையான விஷயங்களாக நீ நடத்தி விடுவாய். உனக்கு வேண்டியதெல்லாம் அன்பு. அன்பு காட்டுகின்ற ஒருவர் மட்டும் இந்த வாழ்க்கையில் உனக்கென இருந்து விட்டால் போதும் என்றுதான் எப்பொழுதுமே நீ யோசிக்கிறாய் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு அன்பு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றுதான் உன் அம்மா நான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். யாருமே இல்லை என்றாலும் நாளைய தினம் இந்த பெண் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயம் உனக்குள் மிகப்பெரிய ஆனந்தத்தை கொடுக்கும். இந்த பெண் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற விஷயம் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். இவளின் வருகையை உன் வாழ்க்கையை மீண்டும் உன் கைகளில் ஒப்படைக்கும் ஒரு பேரதிர்ஷ்டமாக இருக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என்னவென்று எல்லாமோ என் பிள்ளை குழம்பி தவித்த காலங்கள் எல்லாம் போதும். இனி உனக்கு நடப்பது அத்தனையும் உனக்கான நம்பிக்கையை நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கட்டாயமாக இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் உனக்கு நடக்க வேண்டிய நிலை இருக்கிறது. அந்த நிலை என்னவென்று நீ உணரப்போகின்ற சூழ்நிலை நிச்சயமாக நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு நடத்தாமல் போகாது. நீ எதிர்பார்த்ததை எல்லாம் உனக்கு கொடுக்காமல் போகாது. வாக்கினை தந்து கொண்டிருப்பவள் உன் தாயானவள் நான் என்பதனை நீ மறக்காமல் இருக்க வேண்டும். இந்த வராகி முன்னின்று ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லும் பொழுது அந்த விஷயத்தை ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ தவிர்க்காமல் இருக்க வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் நாம் எதையும் பெறும் பொழுது இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் நமக்கு கிடைப்பதையும் நாம் கண்கூடாக கண்டுவிட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையில் என்னவென்று உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளும் நடக்கின்றதோ அந்த நிலையில் இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றங்களை தந்தே தீரும். அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயங்களை கொடுத்தே தீரும். என்ன நடந்தாலும் அம்மாவினுடைய அன்பு ஒன்றே போதும் என்று நினைக்கின்ற உனக்கு நானே நேரில் வந்தால் என்னவாகும் என்று சற்று சிந்தித்துப்பார். இந்த வராகி நாளைய தினம் யாரேனும் ஒருவர் ரூபத்தில் உன் முன்னால் வந்து நிற்பேன். உனக்கான ஆறுதல் வார்த்தைகளை நிச்சயமாக என் பிள்ளையை நான் உனக்கு கொடுப்பேன். நான் தரக்கூடிய விஷயத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற பல குழப்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கும்.
உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்களும் உன்னை சூழ்ந்து வருகின்ற பல உண்மைகளும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து மீட்டு உனக்கான அதிர்ஷ்டத்தை எப்பொழுதும் போல உனக்கே உனக்கென கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். மனதால் நாம் எதையுமே அதிகமாக யோசித்து இந்த வாழ்க்கையில் தொலைத்தது போதாதா? இனிமேலாவது சிந்தனைகளை ஒருநிலைப்படுத்தி உனக்கு வேண்டியதை நீ உறுதியாக பெறுவதற்கு தயாராக இருந்துவிட்டால் அது போதும். உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை நீ நல்லபடியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். எந்த நிலையிலும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி எதிர்பார்த்தது எல்லாம் உனக்கே உனக்கென கிடைக்கும் காலம். இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்லும் நேரம் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் பிள்ளை தான் நினைத்ததை இந்த வாழ்க்கையில் தனக்கானதாக மாற்றிக்கொண்டும் தனக்கான விருப்பங்களாக ஏற்றுக்கொண்டும் எப்பொழுதும் நீ பேரானந்தப்பட்டு கொண்டு நிற்பதைக் கண்டு நிச்சயமாக நான் பெருமகிழ்ச்சி அடைவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி சொன்ன சொல்லை ஒரு பொழுதும் உன் வாழ்க்கையிலிருந்து நான் மீற மாட்டேன். உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை ஒரு பொழுதும் உன் வாழ்க்கையில் நடத்தாமல் நான் வேறெங்கும் செல்ல மாட்டேன். எந்த நேரம் என்ன நடக்கும் என்று எண்ணி என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருந்த காலங்கள் மற்றவர்களுக்கு அது மிகப்பெரிய வாய்ப்பை அல்லவா கொடுத்தது. மற்றவர்கள் இதையே உன் வாழ்க்கையில் செய்து விடலாம் என்று நினைக்கின்ற அளவிற்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை இவையெல்லாம் உருவாக்கி கொடுத்தது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலையை எல்லாம் என் பிள்ளை நீ வென்று காட்ட வேண்டிய காலம். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என் பிள்ளை நீ மாற்றி காட்ட வேண்டிய நேரம். உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் என்னவென்று நீ உணரும் பொழுது உனக்கான அத்தனை விஷயங்களையும் சரியாக நீ பெற்றிடக்கூடிய காலம் என்பதனை மறக்காதே. வராகி எந்த இடத்திலும் உன்னை தவிர்த்து விட நினைக்க மாட்டேன். உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை வெற்றிகளையும் நான் உறுதியாக தந்திட நினைக்கும் பொழுது என் பிள்ளையினுடைய மனதும் அம்மாவினுடைய கருத்தும் ஒன்றாக இருக்கும் பட்சத்தில் அது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அது நிச்சயமாக உன் வாழ்க்கையை மாற்றி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இதுவரையிலும் நீ அனுபவித்ததை எல்லாம் கடந்து உனக்கு நான் இனிமேல் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அடுத்தடுத்த மாற்றங்களை உனக்கு தந்திடும். அடுத்தடுத்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை உனக்கு உணர்த்திவிடும். சட்டென்று இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை கவனத்தில் கொண்டு நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நல்ல நிலையில் நான் உனக்காக எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் செய்கின்ற பொழுது அந்த இடத்தில் நின்று நீ அத்தனையிலும் உனக்கானவற்றை நீ கவனமாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு சில உண்மைகள் உனக்கு கிடைக்கும் நேரம் இந்த வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்களை என் பிள்ளை நீ கவனமாக பெற்றிட வேண்டிய காலம் அல்லவா? உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கவலைகளும் வேண்டாம். உன்னோடு நான் வரும் பொழுது உனக்கு வருகின்ற எந்த பிரச்சனைகளையும் நினைத்து நீ வருந்த வேண்டாம். அம்மா சொல்வது போல நாளைய விடியலில் நான் வருகின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய விஷயங்களுக்கெல்லாம் நான் முற்றுப்புள்ளியை வைத்து தருகின்றேன். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்றும் உனக்கு நான் உணர்த்தி கொடுக்கின்றேன். இதுவரையிலும் நீ அனுபவித்த வேதனைகளுக்கெல்லாம் உன்னை தேடி வந்து நான் பேரதிர்ஷ்டத்தையும் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வராகி உன்னை தேடி வரவில்லை என்று நீ கலங்கினாய் அல்லவா? அம்மா உனக்கு நல்லதை நடத்தவில்லை என்று வருந்தினாய் அல்லவா? அத்தனை விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதனை நீ சற்று புரிந்து கொண்டு பார். உனக்கே அறியாமல் உனக்குள் பல மாற்றங்கள் தெரிவதை நீ கண்டு கொள்வாய். உனக்கே தெரியாமல் பல விஷயங்கள் நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடியும் இந்த வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் உன்னை தொடர்வதையும் நீ என்னவென்று உணர்ந்து புரிந்து கொள்வாய். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த விஷயங்களும் அத்தனைக்கும் சேர்த்து வைத்த உண்மைகளும் என்றும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை என் பிள்ளை நிச்சயமாக நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என்னாலும் நீ விரும்பியபடி உனக்கு எல்லாமும் நடக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பமாகவே மாறிவிட்டது. வராகி நினைத்தபடி உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நான் மாற்றி கொடுக்க தயாராகிவிட்டேன். நான் நினைத்தபடி உன் வாழ்க்கையில் அத்தனையையும் உன் கைகளில் ஒப்படைக்க நான் துணிந்து விட்டேன். இனி நடந்து முடிந்தது எல்லாமும் உன்னுடைய சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு உனக்கு வெற்றியை உறுதிப்படுத்தத்தான் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி உனக்காக நான் வரும் நேரம் எல்லாமும் உன்னை தேடி வந்து உனக்கான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். நம்பிக்கையோடு எதையும் என் பிள்ளை தாங்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை நீ உணரத்தான் வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கலங்காமல் நின்று உனக்கான வெற்றியை நீ உணர்ந்திட தயாராக இரு. கலங்காமல் நின்று உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னுடைய அழுகை இனி இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் தேவையில்லை. உன்னுடைய கண்ணீரை எல்லோரும் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைக்கிறார்கள். உன்னுடைய கண்ணீரை கொண்டு உன்னை எல்லோரும் பதம் பார்க்க நினைக்கிறார்கள். அதனால் எந்த இடத்திலும் நீ மற்றவர்கள் முன்னிலையில் ஒருபொழுதும் கண்ணீர் சிந்தி விடாதே. உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் நான் உனக்கு தெளிவுபடுத்தும் பொழுது அத்தனையிலும் இந்த வாழ்க்கையை நீ வென்று காட்ட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு நல்லது நடக்கும் என்று சொல்வது உன் தாயானவள் நான் எனும் பொழுது நீ எந்த இடத்திலும் உன்னுடைய மனதைரியத்தை மட்டும் விட்டு விடாதே. எந்த இடத்திலும் உனக்குள் இருக்கின்ற சந்தோஷங்களை தொலைத்து விடாதே. மற்றவர்கள் சிரிக்கும்படி நடந்து கொள்ளாதே. அப்படியே உனக்கு ஒரு கஷ்டம் வந்தால் கூட அதை நீ என்னிடம் மட்டுமே பகிர்ந்து கொள். நீ வணங்குகின்ற உன் தெய்வத்திடம் மட்டுமே பகிர்ந்து கொள். இந்த மனிதர்களிடத்தில் பகிர்ந்து கொண்டு அந்த விஷயத்தை எல்லோருக்கும் தெரிய வைக்க நீயே ஒரு காரணமாக மாறிவிடாதே. இனி எல்லாமுமே உன்னை தேடி வரும் என்பதனை உணர்ந்து இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை கண்டுகொள். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.